ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பின்னாலே பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு. ஸோ கடலைப்பருப்பு வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃப்ரெண்ட்டான இல்லை பாரம்பரியமான உருண்டை குழம்பு. ஸோ அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மிளகா வத்தல் மிளகா வத்தல் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்க்குற அளவுக்கு மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு அஞ்சாறு வெ வெள்ளைப்பூடு, அப்புறம் கொஞ்சோல அரிசி, புழுங்கரிசி தாங்க, கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, என்ன அதுக்கப்புறம் சீரகம். அது வந்து பெருஞ்சீரகம், இது சீரகம். ஸோ நெக்ஸ்ட்டு தேங்காய். டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்கேன், அது பெருஞ்சீரகம், இது சீரகம். ஸோ அதனால தான் ரெண்டு தடவை காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு தேங்காவை நல்லா இப்படி கீறி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் காயம், ரெண்டு துண்டு காயம் போதும், ரெண்டு துண்டு காயம். இது எல்லாமே நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். ஸோ அதனால் செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட்டு இதில் போட வேண்டிய காய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக கிடையாது. தக்காளி முருங்கைக்காய் மட்டும் போட்டால் போதும், வேறு எந்த காயும் இதுக்கு வந்து எடுக்காது. தக்காளி முருங்கைக்காய் மட்டும் போதும். தாளிச்சத்துக்காக கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கடைசியில் மல்லி இலை போட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ஸோ இந்த இதெல்லாம் வச்சு தான் நம்ம உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ மொதல் வச்சுருக்க தட்டில் உள்ளது ஃபுல்லாக வறுத்து அரைக்க போகிறோம். ரெண்டாவது தாளிக்கிறதுக்கு குழம்புக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு உண்டானதை ஃபுல்லாத்தையும் தனியாக எடுத்து வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்துருக்கோம்ல, அதை நல்லா நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர அளவுக்கு எண்ணெய் ஊற்றியே வறுத்துடுங்க. நம்ம வந்து பொடி திரிக்கிறதா இருந்தால் மட்டும்தான் எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும். ஸோ இதில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துருங்க. ஏன்னா நம்ம உடனே குழம்பு வைக்க போகிறோம். ஸோ அதனால் வறுத்து இந்த ப்ரௌனிஷ் வர அளவுக்கு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரிசி, அரிசி எடுத்து அதை தனியாக வறுத்துடுங்க. அது எண்ணெய் ஊற்றியே வறுத்துருங்க. அதனால் இந்த பொரி மாதிரி வரும் பார்த்தீங்களா, ஒயிட் கலரில், அந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. ஸோ பார்த்தீங்களா இந்த அளவுக்கு. அதனால் ரொம்ப ப்ரௌனாக ப்ரௌன் ஆகிடக்கூடாது, இந்த ப்ரௌனிஷ் போதும். ஒயிட்டாக இருக்கும் போதே எடுத்துடலாம். ஓகேயா, நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் போடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மிளகு, மிளகு நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு கொஞ்சோல எடுத்து வறுக்கிறோம். ஸோ இதெல்லாம் நான் இதில் காமிக்கலை, மறந்துட்டேன். வீடியோவில் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சதில் காமிக்கலை. கொஞ்சம் மிளகு சேர்க்கணும். மல்லியும் நான் விட்டுட்டேன். ஸோ மல்லியும் சேர்க்காம விட்டுட்டேன். ஸோ அதனால் அதெல்லாம் இதில் ஆட் பண்ணுவேன். நீங்கள் கமெண்டில் கேளு கேட்டிங்கன்னா சொல்லுவேன். ஸோ இதைத்தான் சொல்லுவேன், மறந்துட்டேன், சாரி, ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கலை. ஸோ மிளகு அதை வெடிக்கிற அளவுக்கு எடுத்து வறுத்துட்டு உள்ளே போட்டுடலாம். அதையும் எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. என்ன ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஜாரில் போட்டு இது பண்ணணும். ஸோ மிளகு வந்து வறுக்கிறது வந்து பிளாக் கலரில் தான் இருக்கும். அதனால் அது பொரிஞ்சிட்டா பொரியலையான்னு தெரியாது. அதனால் வெடிக்கும் பார்த்திங்களா, அந்த பதத்தில் எடுத்துருங்க. அப்புறம் ரெண்டு சீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் நார்மல் சீரகம், இந்த ரெண்டு சீரகத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துருங்க. இதுவும் நல்லா பொறி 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 பொறின்னு வ வெடிக்கிற சத்தம் கேட்கும். ஸோ அது வெடிக்கும் போது எடுத்துருங்க, ரொம்ப கருக விட்டுறாதீங்க. ஸோ அதையும் எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருந்ததில் போட்டு தட்டிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன போட போகிறோன்னா மல்லி. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், மல்லி நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிக்கலை, எடுத்து வச்சதில். அது மல்லியும் அதே மாதிரி ஒரு சின்ன கப்புக்கு ஒரு மல்லி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போதும். ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம பொடி திரிக்கும் போது எவ்வளோ வறுக்கிறோமோ அந்த பதம் போதும், அதே அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஸோ வறுத்து அரைச்சி குழம்பு வச்சா தான் உருண்டை குழம்பு நல்லாயிருக்கும். பாரம்பரியமாக வந்து உருண்டை குழம்பு எப்படி செய்வாங்கன்னா இப்படி தான் செய்வாங்க. இப்போ எல்லாமே ரெடிமேடாக பொடி ப கிடைக்கிது, பொடி போட்டு செய்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து டேஸ்ட் வரவே வராதுங்க. அவங்க என்ன சேர்க்குறாங்க, என்னெல்லாம் சேர்க்குறாங்கன்னே நமக்கே தெரியாது. இது நமக்கே தெரியும், நம்ம கண்ணு முன்னாடி இந்தந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம செய்யும் போது ரொம்ப ரொம்ப நல்லா வருங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. என் பையன் பிரவீன்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னான். அப்புறம் மிளகா வத்தல், நாலு மிளகா வத்தல் எடுத்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு வந்து நம்ம பருப்பு சேர்க்குறதுனால கொஞ்சம் வெள்ளைப்பூடு ரெண்டு பல் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடு நல்லா வதக்கி எடுத்து வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு காயம். காயம் ரெண்டே ரெண்டு காயம் போடும். ஏன்னா அதே சேம் தான், நம்ம பருப்பு சேர்க்குறோம் பார்த்திங்களா, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வாயு தான், கேஸ் தான். ஸோ அது போய் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஃபுல்லாக ப்ரேயராகவே நம்ம வெள்ளைப்பூடு, காயம் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து பாரம்பரியமாக நம்ம சேர்க்குறதுனால அந்த இதில் தெரியும். இதெல்லாம் நம்ம ரெடிமேடு பொடியில் போட்டிருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்து செய்யுங்க. உடம்புக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஓ சத்தும் கூட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வெங்காயம், இதையும் நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ முதல்ல எடுத்து வறுத்து வச்சதில் நம்ம அதே இதில் வறுத்து வறுத்ததுலேயே நம்ம இதையும் நல்லா வதக்கி எடுத்து தட்டிடுங்க. எல்லாமே காயணும், நல்லா ஆறணும், சாரி ஆறணும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா தேங்காய், மெயினாக தேங்காயை இதில் வறுக்கணுங்க. எதுக்காகனா தேங்காயை வறுக்கும் போது அதில் ஒரு மணம் வரும் பாருங்கள், தேங்காய் எண்ணெய் வாசம் செம்மையாக இருக்குங்க அந்த வாசம். தேங்காயை நீங்கள் நார்மலாகவே தேங்காயை நல்ல வறுத்துட்டு அந்த தேங்காயை வந்து லைட்டாக உப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வறுத்து தேங்காயை அரைச்சோன்னாலே அது ஒரு டேஸ்ட் தான். நார்மலாக நம்ம அவசர இன்றைக்கி வந்து காலம் ஸ்பீடான காலம், அதனால் வறுத்து அரைக்கிறதுக்கு நேரம் இல்லாதனால யாரும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ வறுத்து அதையும் எடுத்து நம்ம அதில் தட்டிடுங்க. ஸோ இங்கே பருப்பு நம்ம எடுத்து வச்ச பருப்பு பார்த்திங்களா, அதை நல்லா ஊற வச்சாச்சு. ஊற நல்லா ஊற ஒரு டூ ஹவர்ஸ் ஊறினா போதுங்க, நல்லா ஊறிடும். ஊறினதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ போதும், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாலே போதும், நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம், போதும். ஓரளவு நம்ம வந்து ரெண்டு மான்படி உலக்கு தான் எடுத்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லலை, நான் ரெண்டு மான்படி உலக்கு தான் எடுத்திருக்கேன். அந்த இதுக்கு இது போதும். இங்கே பார்த்தீங்களா, தேங்காயை நம்ம சைட் பை சைடு பார்த்துட்ருக்கோம். தேங்காயை நல்லா பாருங்கள், ப்ரௌனிஷாக வந்துட்டு. ஸோ இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப கருப்பாக வறுத்துடாதீங்க, அது வந்து கருகுன ஸ்மெல் வந்துடும். இந்த அளவுக்கு ப்ரௌனாக வறுத்தா போதும். இதை எடுத்து நீங்கள் அந்த ஏற்கனவே வ வறுத்ததெல்லாம் தட்டி வச்சு ஆற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோடு எடுத்து ஆற வச்சுருங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம வறுக்க வேண்டியது. இதை எல்லாத்தையுமே நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அரைச்சி நல்லா மையாக அரைச்சிருங்க, அதுதான் நமக்கு மசாலா. ஸோ இப்போது நம்ம பருப்பில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான. ஏன்னா இதான் உருண்டை உருண்டை பிடிக்க போகிறோம். ஸோ உருண்டையில் உப்பு இருக்கணும் பார்த்திங்களா, உப்பு இல்லைன்னா நல்லா இருக்காது. அதனால் உப்பு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். சைடில் நான் ஏற்கனவே கிரைண்டர் போட்டிருக்கேங்க. ஸோ அது கிரைண்டர் சவுண்டு கேட்டுகிட்டு இருக்கோம், ஏன்னா எனக்கு டைம் இல்லை கிரைண்டர் போடுறதுக்கு. ஸோ அதனால் அது கிரைண்டர் போட்டு அது அரைஞ்சிக்கிட்டு இருக்குது, அதோடய சவுண்டு கேட்கும். ஸோ டிஸ்டர்ப் பண்ணால் சாரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிக்சியில் போட்டு இந்த பருப்பை நான் அரைக்கிறேன். நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். அதனால் திருப்பி ஒரு தடவை நல்லா கிண்டி பார்த்தா கொஞ்சம் பரபரன்னு தான் இருக்குது. இன்னொரு தடவை அரைச்சிடுங்க. ஸோ இந்த பார்த்திங்களா, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதையும் நம்ம வதக்கணும். ஸோ எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நல்லா சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா, அதாவது எதுக்காக இது வறுக்கிறோம் அப்படின்னா, இப்படி கொ நம்ம தண்ணி விட்டு அரைச்சா தான் மாவு வந்து நல்லா, அதாவது பருப்பு வந்து நல்லா அரையும் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம உருண்டை பிடிக்க முடியாது, கண்டிப்பாக உருண்டை பிடிக்க முடியாது. ஏன்னா அப்படியே குழம்புல கரைஞ்சி போயிடும். ஸோ இதை நல்லா வறுக்கும் போது அந்த தண்ணி வந்து இதில் இருக்க தண்ணி எல்லாம் ஆவியாயிரும். ஆவியாகி வெளியே போயிடுச்சுன்னா கொஞ்சம் திக்காயிரும். இந்த மாவோட இது வந்து கன்சிஸ்டன்சி வந்து நல்லா திக்காயிரும். ஸோ அந்த எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கும் போது அதை நல்லா திக்காகவே இருக்கும், நல்லா கல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதை வறுத்ததுனால சீக்கிரமாக கரைஞ்சும் போகாது, குழம்புல வந்து சீக்கிரமாக கரைஞ்சும் போகாது. இப்போ தான் நம்ம குழம்பே வைக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள். அந்த மஞ்சத்தூள் வந்து நல்லா பொங்கி வரணுங்க. நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதெல்லாம் அரைச்சாச்சு. அரைச்சது வந்து நல்லா எப்படி இருக்குது பார்த்திங்களா, மையாக அரைச்சிருக்கு. எல்லாம் பே பருப்பு, அரிசி, சீரகம், பெருசீரகம், சிறு சீரகம், வெள்ளைப்பூடு, வெங்காயம், தேங்காய், வத்தல் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த இது வந்து இந்த கலரில் இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து கட்டி விழுந்துடக்கூடாது இது. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் உருண்டை குழம்புக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வச்சு சேருங்க. ஏன்னா உருண்டை ஊற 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 குழம்பு வந்து கட்டி ஆயிரும். ஸோ அதனால் தண்ணி வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுலேயே நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம், அதனால் குழம்பு கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். அதனால் தண்ணி வந்து நீங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஊற்றும் போதே நல்லா கரையிற தன்மைக்கு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் நான் குழம்பு வச்சு இறக்கும் போது கட்டி ஆயிட்டுங்க. ஸோ அதான் இப்போ நம்ம எடுத்து வச்ச காய் என்ன ஒன்றும் இல்லை, முருங்கைக்காவும் தக்காளியும் மட்டும்தான். இதுக்கு வேறு எந்த காயும் சூட் ஆகாது. தக்காளி கொஞ்சம் புளிப்புக்காக, முருங்கைக்காய் அந்த வாசம் டேஸ்ட்டுக்காக. ஸோ இது மட்டும்தாங்க இதில் போட முடியும். வேறு எந்த காயும் உருண்டை குழம்புக்கு போட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. கத்திரிக்காய், அவரைக்காய், அந்த மாதிரி வெண்டைக்காய், அந்த மாதிரி எந்த காயும் இதில் போட்டுறாதீங்க, நல்லாவே இருக்காது. அப்புறம் தேவையான அளவு உப்பு. நம்ம உருண்டை குழம்புக்கு உப்பு உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போ உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அந்த பருப்பு வறுத்தோம் பார்த்திங்களா, பருப்பை மாவு வந்து நல்லா வறுத்தெடுத்தோம் பார்த்திங்களா, அதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து இப்படி உருண்டை பிடிங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே உருண்டை பிடிங்க, அப்போ தான் வரும். ஆறிட்டுன்னா கல் மாதிரி ஆயிரும். அப்போ பிடிக்கும். இப்போவே எனக்கு பிடிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா பிடிச்சோம், கஷ்டம் கஷ்டப்பட்டு தான் இருக்க பிடிச்சோம். அது கொஞ்சம் நல்லா அதே மாதிரி இறுக்கமாக பிடிங்க, வராது, பிடிக்கிறதுக்கு வராது. கொஞ்சம் நல்லா இறுக்கி உருண்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற அளவுக்கு நல்லா இறுக்கமாக பிடிங்க. ஏன்னா குழம்புல வந்து கரைஞ்சிடக்கூடாது. சைடில் வந்து நம்ம குழம்பு வந்து கொதிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஸோ கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி போடுவோம். மூடி போட்டு மூடுவோம். ஃபஸ்ட்டே மூடி போட்டிங்கன்னா குழம்பு ஃபுல்லாக பொங்கி கீழே வடிஞ்சிரும். அப்புறம் மசாலா ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டே மூடி போடக்கூடாது. கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு தான் மூடி போ மூடி போட்டு மூடணும். அப்போ தான் தம்மில் குழம்பு வந்து அந்த மசாலா வாடெல்லாம் மங்கி நல்லா வாசமாக வரும். இந்த பார்த்திங்களா உருண்டை எப்படி வருதுன்னு, இந்த அளவுக்கு நான் கரெக்டாக உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. ஸோ இந்த ரெண்டு மானுப்படி உலக்கு கடலைப்பருப்புக்கு எனக்கு இவ்வளோ உருண்டை வந்திருக்கு. உருண்டை சைஸ் பார்த்திங்களா, ஒரு மீடியம் சைஸ் தான் பிடிச்சிருக்கேன். ஒரு லட்டு சைஸுக்கு தான் பிடிச்சிருக்கேன். ரொம்ப பொடிசாகவும் பிடிக்கல, ரொம்ப பெருசாகவும் பிடிக்கல. அதே மாதிரி குழம்பு இது பார்த்திங்களா கொதிச்சு வந்துடுச்சு. ஸோ கொதிச்சு வந்ததுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னா சிம்மில் வச்சு மூடி போட்டு வைக்க போகிறேன்.
ஏன்னா இதில் முருங்கைக்காயெலாம் கொஞ்சம் வேகணும். ஏன்னா கொதிக்கிறது கொதி கொதிக்க தான் செஞ்சுருக்கே தவிர காய் வேகலை. ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. சைடில் நம்ம தாளிச்சத்தை ரெடி பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உளுந்தம்பருப்பு தனியாக போடுங்க, கொஞ்சம் நிறையவே போடுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப வாசமாக இருக்கும் உளுந்தம்பருப்பு. ஸோ இந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் மணம் சேர்க்குறதுக்காக உளுந்தம்பருப்பு போட்டிருக்கோம். உளுந்தம்பருப்பும் நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு கொஞ்சம் வறுத்துடுங்க. அதான் எந்த ஒரு ஒரு சமையல் பண்ணுறா இருந்தாலும் ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். நல்லா ப்ரௌன் ஆகிட்டு பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் தான் கடுகு போடணும். உளுந்து வெந்து ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தான் கடுகு போடணும். எல்லாத்தையும் மொத்தமாக போடக்கூடாது. கடுகு வெடித்ததுக்கப்புறம் தான் வெங்காயம் போடணும் அப்படின்னு ஒன்று ஒன்றும் கரெக்டாக ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணணும். ஸோ அது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் கருவேப்பிலை போடணும் அப்படின்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்க. அதுமாரி வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடிசாக போடாதீங்க. நிறைய பேர் வந்து வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி போட்டால் தான் டேஸ்ட்டு அப்படின்னு நினைக்காங்க. அப்படி போடாதீங்க, அது நல்லாவே இருக்காது. வெங்காயமே தெரியவே தெரியாது. ஸோ இந்த அள இந்த கொஞ்சம், அதாவது சின்ன வெங்காயம் தான் அதிகமாக சேருங்க. சின்ன வெங்காயத்தையும் ரெண்டு ரெண்டாக கீறி போடுங்க. அப்போ தான் அது நல்ல தாளிச்சத்தில் பொ பொரிஞ்சு வரும்போது அது ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். நம்ம பல்லாரி போட வேண்டாம், சின்ன வெங்காயம் தான் ஹெல்த்தி. ஸோ சின்ன வெங்காயம் போடையில் அதை வந்து ரெண்டு ரெண்டாக கீறி போடுங்க போதும். அது நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரும்போது நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ஸோ அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். ரொம்ப பொடிசாக போ போட்டிங்கன்னா தெரியவே தெரியாது. ஸோ சைடில் நமக்கு குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இன்னொன்று இந்த பார்த்திங்களா, குழம்பு எப்படி நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து குழம்பு நல்லா பொங்கி நல்லா வந்துட்டு. ஸோ இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம உருண்டைகளை எடுத்து அதில் போட வேண்டியது தான். ஸோ அதுதான் நெக்ஸ்ட்டு பாருங்கள். உருண்டையை போடையில் ரொம்ப டப்படப்பான்னு போட்டுறாதீங்க, மெதுவாக போடுங்க. உருண்டையை போட போட கொதிக்கிற குழம்பு அந்த இதை வந்து அப்படியே இறங்கிட்டு பாருங்கள். கொதிக்கிற குழம்பு அப்படியே அடங்கிட்டு. ஸோ மெதுவாக போடுங்க. அது மாதிரி உருண்டை வந்து உடனே ஊறாதுங்க. இது வந்து எப்போ சாப்பிட்றதுக்கு எப்போ வைக்கணும் அப்படின்னா காலையிலே நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா தான் மத்தியானம் சாப்பிட்றதுக்குள்ளே குழம்புல உள்ள டேஸ்ட்டு அது எல்லாமே வந்து உருண்டையில் நல்லா ஏறி இருக்கும். உருண்டை நல்லா ஊறி போய் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் உடனே சாப்பிட்றதுக்கு இது வந்து நல்ல ஒரு இது கிடையாது. எடுத்த உடனே சாப்பிட முடியாது, இதை செஞ்ச உடனே சாப்பிட முடியாது. காலையிலே செஞ்சு இதை ரெடி பண்ணி வச்சுட்டு, இப்போ நீங்கள் டிஃபன் பாக்ஸ்லாம் கட்டி கொடுக்குறீங்கன்னா காலையில் இதை செஞ்சு நல்லா குழம்பு நிறைய ஊற்றி அதில் அஞ்சாறு உருண்டையை போட்டு ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா மத்தியானம் அவங்க லஞ்சுக்கு சாப்பிடும்போது ச நல்லா கொ உருண்டை ஊறி நல்லா குழம்பு வந்து நல்லா திக்காக கெட்டியாகி நல்லா இருக்குங்க, சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது குழம்பு வச்ச உடனே சாப்பிடணும், சுட சுட சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது செட் ஆகாதுங்க. செட் ஆகாதுன்னு சொல்லலை, கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிடுங்க. சுட சுட தான் சாப்பிடணும்னு இல்லை, எல்லாருக்கும் இது செட் ஆகும், எல்லாருக்கும் இது பிடிக்கும். ஓகேயா? இப்போ நம்ம தாளிச்ச தாளிச்சதை தூக்கி அதில் தட்டிடலாம். ஸோ உருண்டை குழம்பு ஃபினிஷிங். இப்போ மல்லியில் போட்டாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் மல்லியில் போட்டிருக்கு. இப்போ தாளிச்சத்தை அதில் தட்டிடலாம்.
வாசம் பார்த்தீங்களா? சுட போட்டோன்னு அப்படியே பொரிஞ்சிக்கிட்டு வருது பாருங்கள், கொதிச்சுக்கிட்டு. ஸோ அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது டேஸ்ட்டு. அதை இதை பார்க்கும்போதே பசி எங்களுக்கெல்லாம் பயங்கரமாக கிளம்பிட்டுங்க. ஆனால் என்ன செய்ய, உருண்டை ஊறணுமேங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு சி ஒரு சில பேர் சீக்கிரம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டா உருண்டை ஊறலை ஊறலைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடும் போது உருண்டையில் நல்லா குழம்பு ஏறி இருந்துச்சு. குழம்போட டேஸ்ட்டு நல்லா ஏறி இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈவினிங் வந்து பிரவீன் சாப்பிடும்போது சூப்பராக இருக்குமா சூப்பராக இருக்குமான்னு நல்லா சாப்பிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.